வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தியாயம் பதினாறு. என்னடா எல்லாரும் ஒவ்வொரு டிசைன்ல மூஞ்சிய வச்சிருக்கீங்க? அதி கேட்க, மச்சி சுபாஷ்க்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, இவன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான் சர்வா கூற, டேய் சுபா, ஏன் இன்னும் எவ்வளோ நாள் இப்படியே இருக்க போற? அதி கேட்க, பரதேசி பையில சுத்த போறியாடா நீ? அம்மா அவ்வளோ சொல்றாங்க, உன் முடிவு தான் சரின்னு சொல்லிட்டு இருக்க. ராகவ் கோவத்தில் கத்த, இவனை முதல்ல கூல் பண்ண அருளு, அப்போதான் சுபாஷ் பேசுவான், இவன் கோவத்துல கத்திக்கிட்டே இருக்கான் சர்வா சொல்ல, பொறுமையா உட்காரு ராகவ், சாலி போ போய் காஃபி போட்டு வா அதி சொல்ல, என்ன காஃபியா இப்போ வா, சோறு போடுடா, இவனுங்க நடுவுல பேசி பேசியே எனக்கு பசிக்குது சர்வா சொல்ல, பிச்சைக்கார நாயே, சுபாஷ் விஷயம் பேசிட்டு தின்போம், சாலி முன்னாடி ஏதாவது அசிங்கமா சொல்லிட போறேன், மூடிட்டு உட்காரு அதி கோவத்தில் கத்தி இருக்க யாலி சமையல் அறைக்குள் ஓடியிருந்தாள். டேய் வாயை திறந்து பேச, என்னதான் இப்போ உன் பிரச்சனை? ராகவ் மீண்டும் கத்த, நீ அமைதியா இரு ராகவ், அருள் பேசட்டும் சர்வா சொல்ல, சுபா பேசுடா, என்ன உன் பிரச்சனை என்னன்னு சொன்னாதானே நாங்க உனக்கு உதவி செய்ய முடியும் அதி கேட்க, அம்மா பொண்ணை பார்த்து பேசி கல்யாண தேதி வர முடிவு பண்ணிட்டாங்க அருள், எனக்கு விருப்பமே இல்லை, சொன்னா கேட்க மாட்டேன்னு இருக்காங்க சுபாஷ் கூற, சரி கல்யாணம் வேண்டாம், இப்படியே இன்னும் எவ்வளோ நாளுக்கு? எனக்கு எவ்வளோ அறிவுரை சொல்ற, நீ ஏன் இப்படி பண்ணலாமா? உனக்கு எல்லாம் தெரியும், நீ அறிவான பையன்தான், நான் உனக்கு புதுசாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ வசதியும் வாய்ப்பும் வயசும் இருக்கு, பின்ன ஒரு நாள் துணை இல்லாமல் கஷ்டமா இருக்கும்டா, புரிஞ்சுக்க அதி கூற, அந்த கொழுப்பெடுத்த நாய் தான் கண்டவனை பார்த்து போயிடுச்சுல்ல, அவளை இன்னும் யோசிச்சு உன் வாழ்க்கை நாசம் பண்ணாத சுபாஷ் ராகவ் சொல்ல, யோசிடா எங்களுக்காக ஒரு முறை அதி அறிவுரை கூற, சாயாலி காஃபி கொண்டு வர அனைவரும் எடுத்துக்கொண்டனர். அண்ணா யாலி சுபாஷை அழைக்க மூவரும் அவளை பார்த்தனர். சுபாஷ் அண்ணா, நான் உங்க கூட பேசணும், நான் சொல்றதை நீங்க பொறுமையா அஞ்சு நிமிஷம் கேட்கணும் யாலி கூற, சொல்லுமா சுபாஷ் அவளின் கண் பார்த்து பதிலளிக்க, அண்ணா ஒரு முறை தானே தெரியாம விழுந்தீங்க, இந்த வலி சரியா போகும், உங்க மேல எந்த குறையும் எந்த தப்பும் இல்லை, உங்களை சுத்தி உள்ள நிறைய பாருங்க, நல்ல அம்மா, படிப்பு, ஃப்ரெண்ட்ஸ், வேலை, சம்பளம், ஆரோக்கியம், உங்க தங்கச்சி நான், வர்ஷா, இப்படி எவ்வளோ நிறைய இருக்கு. நீங்க வேண்டாம்னு சொன்ன ஒரு பொண்ணை போய் நினச்சிக்கிட்டு இனி வரப்போற எல்லா நாளையும் அழிக்க போறீங்களா? உங்களுக்கு உண்மையாவே அந்த பொண்ணு சொன்னது போல குறைதான், அந்த பொண்ணு உங்களை விட்டு போனது சரிதான் சொல்ற மாதிரி இருக்கு உங்க நடவடிக்கை. இது அம்மாக்கு எவ்வளோ வலிக்கும். இப்படியே இருந்து அம்மாவை உயிரோட கொல்ல போறீங்களா? அம்மாவும் பாவம் தானே, உங்களை அவங்க காது படவே எவ்வளோ பேசியிருப்பாங்க. யோசிங்க அண்ணா ப்ளீஸ் யாலி கேட்க, இதுக்கு மேல என்ன சொல்ல, எப்படி சொல்ல? அந்த சின்ன பொண்ணு கூட சரியா பேசுது, இனியும் பிடிவாதம் பிடிக்காத ராகவ் சொல்ல, அவனை கொஞ்சம் யோசிக்க விடுடா ராகவ் சர்வா சொல்ல, சுபாஷ் என் முகத்தை பாரு, உன்னால சந்தோஷமா வாழ முடியும்டா, உன்னை நம்பு. சாலி சொன்ன மாதிரி உன்னை நீயே இப்படி குறையா நினைக்காத ப்ளீஸ் அதி சொல்ல சுபாஷ் இன்னும் யோசனையில் இருந்தான். அண்ணா, மொழி சொன்னார், அவருக்கு பொண்ணு பார்த்தப்போ உங்க விஷயத்த நினைச்சுக்கிட்டு ரெண்டு மூணு பொண்ணுங்களை வேண்டாம்னு சொன்னாராம். உங்க வாழ்க்கையை பார்த்து அவருக்கு பயம். இதை சொல்லக்கூடாதுதான், ஆனா இப்ப அதுக்கான அவசியம் இருக்கவும் சொல்றேன். நாங்க உங்க கல்யாணம் வர குழந்தைய தள்ளி போட்டிருக்கோம் அண்ணா. ராகவ அண்ணாவும் வர்ஷா அண்ணியும் அவங்க படுக்கையே தள்ளி தான் போட்டிருக்காங்க. உங்க முடிவுல தான் அவங்க வாழ்க்கை இருக்கு, மீதி உங்க இஷ்டம் யாலி கூறவும் ராகவ் சட்டென அமைதியாகி இருக்க அதி ராகவை அடித்திருந்தான். சுபாஷ் சட்டென அழ சர்வா கோபத்தில் ராகவை அடிக்கும் அதியை பிடித்து இழுத்திருந்தான். யாலி தலைகுனிந்து நின்று கொண்டாள். சாரி ராகவண்ணா, வர்ஷா நீ பாவம், அவங்களுக்கும் ஏக்கம் இருக்கு, அதான் சொன்னேன் யாலி கூற, இவன் பண்றதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணும், இது தப்புடா ராகவ் அதி இறைய, டேய் ராகவ், இப்ப நீ வாயை திறந்து பேசு, என்னடா இதெல்லாம், இதுக்கு தான் பொண்டாட்டியை விட்டு மைசூர் போய் கிடக்குறியா சர்வா கேட்க, எனக்கு கல்யாணத்துல சம்மதம் சுபாஷ் சொல்ல, உண்மையாதான் சொல்றியா ராகவ் அவனை பார்த்து கேட்க, ஆமாடா உண்மையாதான் சொல்றேன். எனக்காக நீங்கெல்லாம் ஏன் பயப்படணும், ஏன் விலகி வாழணும்? நானே இதுல தப்பு பண்ணாம தான் தண்டனையில இருந்தேன், என்னோட நீங்களும் ஏண்டா? நானும் சராசரி மனுஷன் தானே, என் பயம்தான் என்னை தயங்க வைக்க காரணம். ஆனா இனி எந்த தயக்கமும் இல்லை. அதி சுபாஷ் தோளில் ஆதரவாக கை வைக்க சுபாஷ் ராகவ் கைகளை பிடித்து கொண்டான். சர்வாவை ராகவ் பக்கம் இழுக்க அவனை தள்ளிவிட்டான். அதற்குள் சிவனேசன் கவி இருவரும் வந்திருக்க அனைவரும் சகஜமாகி இருந்தனர். வானர கூட்டம் ஒன்னா வந்திருக்கு போல கவியரசி கிண்டலாக கேட்க, ஆமாம்மா, எங்க தலைவர் கிங்காங்க பார்க்க வந்தோம் சர்வா அதே கிண்டலுடன் பதில் கொடுக்க சுபாஷ் வாய்விட்டு சிரிக்க கவி சர்வா தலையில் கொட்டினார். அதி பின் சுபாஷ் வந்த செய்தியை சொல்ல அதியனின் பெற்றோர் முகத்தில் சிரிப்பு. எத்தனை நாள் வேண்டுதல் இன்று நிறைவேறிவிட்டது. அதன்பின் நண்பர்கள் நால்வரும் சாப்பிட உணவு வாங்கி வந்தான் அதி. அனைவரும் உணவு உண்ண அமர யாலி உணவு பரிமாறினாள். கல்யாணம் அப்ப கூட நீ இவ்வளோ பேசவே இல்லையே யாலி, இப்ப மனசை விட்டு இவ்வளோ பேசுறது நல்லா இருக்கு சுபாஷ் புன்னகை முகமாக சொல்ல, நம்ம தலைவர் பொண்டாட்டி இல்லையா, அவன் பேசுகிற மாதிரியே பேச வச்சிருக்கான் பாரு. நாற்பது நாள் இருக்குமா, நல்லா மூளை செலவு பண்ணியிருக்கான் போல. சர்வா கூற, ஆமா ஆமா, பாதி அருளாவே மாறி இருக்கு தங்கச்சி. கூடிய சீக்கிரம் முழு அருள்மொழியை பார்க்கலாம். மூவரும் சொல்லிவிட்டு சிரிக்க அதி மூவரையும் முறைத்து கொண்டிருந்தான். ஆகலனதான் தப்பு, அதுக்கும் ஒரு புரிதல் வேணும் தெரிஞ்சுக்க. அவன் எண்ணம் போல நம்ம தங்கச்சி இருக்கான்னு பாராட்டணும் நீங்க, அதை விட்டு கிண்டல் பண்றீங்க சிவனேசன் கூற, உண்மைதான் அப்பா, அதி சந்தோஷமா இருந்தா அது போதும். எவ்வளோ பொண்ணு பார்த்தோம், இப்போதான் எனக்கு நிம்மதி சுபாஷ் மனம் நிறைந்து கூறியிருந்தான். நீ எப்படா சர்வா கல்யாணம் பண்ணிக்க போற? கவி கேட்க, நேரம் வரும், அது வர ஜாலியா இருக்கலாம்னு இருக்கேன். அம்மா அப்பாவும் பார்த்துட்டு தாமா இருக்காங்க சர்வா பதில் கொடுத்தான். சண்டே நான் மீளியனா வீட்டுக்கு போறேன், எங்களுக்கு அங்கே விருந்துடா அதி தகவல் சொல்ல, போயிட்டு வாங்கடா, மறக்காம சாயந்தரம் வீட்டுக்கு வந்துரு சரியா ராகவ் சொன்னான். அதி தலையசைத்து விட்டு சம்மதம் சொல்ல அனைவரும் உண்டிருந்தனர். அனைவரும் கிளம்ப வாசலில் நின்று நால்வரும் தனியாக பேசிக் கொண்டிருந்தனர். மரியாதையா சொல்றேன், வர்ஷா கூட இருக்க பாரு, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கணும், அவ்வளோதான் சொல்வேன். இல்ல வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட நேரடியா சொல்லிட்டு வர வேண்டியிருக்கும். அதி ராகவை மிரட்ட, நீங்க ஆணியே புடுங்க வேணாம், உங்க வேலையை பாருங்க அருள் சார் ராகவ் பதில் கூறியிருந்தான். அவனுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் தான் அருள். எனக்காக ஏண்டா இதெல்லாம் சுபாஷ் கேட்க, பைத்தியம், சின்னதுலேருந்து ஒரே ஸ்கூல் ஒரே காலேஜ் இப்படி ஒன்றா தானே இருந்தோம். கல்யாணம் ஆனால் மட்டும் நம்ம நட்பு இல்லாமல் போயிடுமா? நீ அழும்போது நாங்கள் மட்டும் சந்தோஷமா இருப்போமா? சர்வா கேட்க, அட விடுடா, இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா இவனுக்கு? அதி கேட்க, சரி வந்து ரொம்ப நேரமாச்சு கிளம்பலாம் சுபாஷ் சொல்ல அதி விடை கொடுத்து விட்டு வீட்டின் உள்ளே வந்தான். யாலி படுக்கையில் காத்திருந்தாள். அதி அறைக்குள் வர அவளை அணைத்து முத்தமழை பொழிந்தான். எதுக்கு இப்போ இவ்வளோ முத்தம்? யாலி கேட்க, நீ பேசின விஷயம் அப்படி, ஆனால் ராகவ் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி உங்களுக்குள்ள இவ்வளோ நெருக்கம்? உங்களை போல நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். பாவம் வர்ஷா நீ, இனி எல்லாம் சரியாகும். அதி மீண்டும் முத்தம் வைத்தான். பின் இருவரும் பேசி தூங்கியிருந்தனர். காலையில் யாலி முகம் தூக்கி கொண்டு அமர்ந்திருந்தாள். அதி அவளிடம் கெஞ்சி கொஞ்சிக் கொண்டிருந்தான். அவளோ பிடித்த பிடியில் இருந்தாள். அத்தியாயம் பதினாறு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.